ஐயா வணக்கம்.
அது வணக்கம்.
உங்கள் பேர் என்னங்க?
மாக்கம்.
என்ன ஊருங்க?
ஆட்டுக்காரம்பட்டி.
ஆட்டுக்காரம்பட்டி. நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க.
விவசாயம்.
ஐயா, இப்போ வந்து அவரை வந்து சாகுபடி பண்ணியிருக்கீங்க. எவ்வளோ ஏக்கரில் பண்ணியிருக்கீங்க?
அரை ஏக்கர்.
அரை ஏக்கர் பண்ணியிருக்கீங்க.
அரை ஏக்கர்.
சரிங்க ஐயா. இப்போ வந்து இது என்ன ரகம்?
அங்கூர் 427.
ஓ, அங்கூர் சீட்ஸ் 427ன்ற ரகத்தை நீங்கள் நடவு செஞ்சுருக்கீங்க.
ஆமாம், 407.
சரிங்க. இப்போது வந்து நீங்கள் அரை ஏக்கரில் சாகுபடி பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க.
நல்ல சிறப்பான முறையில் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
இப்போ இது நடவு பண்ணி எவ்வளோ நாள் ஆகுதுங்கய்யா?
45 நாள் ஆகுது.
45 நாள் ஆகுது.
45 நாள்.
சரிங்க ஐயா. இப்போ வந்து நீங்கள் சாகுபடிக்கு முன்னால் இந்த நிலத்தை வந்து எப்படி பண்படுத்துனீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
அது 5 கலப்பில் 2-3 சால் ஓடணுங்க.
உழவு வந்து 5 கலப்பில் 3 சால்.
ஓட்டினாங்க. 2 சால் ஓட்டிட்டு எருவு போட்டோங்க.
என்ன ஏறு போட்டீங்க?
மக்குன எருவு, மாட்டு எருவு, மாட்டு எருவு போட்டு திருப்பி ரொட்டேட்டரில் ஓட்டி பார் இழுத்து கொட்டை நடவு பண்ணாங்க.
மாட்டு தொழு உரம். சரி சரிங்க. நடவு பண்ணிட்டீங்க.
ஆமாம்.
இப்போ வந்து பார் என்ன இடைவெளியில் அமைச்சிங்க?
5 அடி.
5 அடிக்கு.
ஆ, 5 அடி.
சரிங்க. பார் 5 அடிக்கு 5 அடி விட்டு இடைவெளி விட்டு பார் அமைச்சிட்டிங்க.
ஆமாங்க சார்.
இப்போ அந்த வாய்க்கால் அமைச்சிருக்கீங்களா, அது எப்படிங்க?
வாய்க்கால்னா நம்ம தண்ணி பாய்க்க வாய்க்கால் நடவு.
ஒரு பாருக்கும் இன்னொரு பாருக்கும் நடுவில் வாய்க்கால் போகுது.
ஒரு ரெண்டு பக்கம் நடவில் சென்ட்ரலில் வாய்க்கால்.
ஆ, அதாவது இதுக்கு இந்த நடவு செஞ்ச 2 பக்கமும் உங்களுக்கு இடையில வந்து வாய்க்கால அமைச்சிருக்கீங்க.
வாய்க்கால். ஆமாங்க சார்.
அதில் தண்ணி பாய்ச்சறதுக்கு.
ஆமாம்.
ஐயா, இப்போ நடவு விதை வந்து நீங்கள் அங்கூர்ஸ் வந்து இது வந்து 427 ரகத்தை வந்து பயன்படுத்தியிருக்கிறீங்க. இது வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ தேவைப்படுதுங்க?
இது ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ கட்டும்.
1 கிலோ. இப்போ நீங்கள் அரை கிலோ கொட்டை நடவு பண்ணியிருப்பீங்க.
அரை கிலோ கட்டுங்க.
சரி, இப்போ நடவு வந்து பார்த்தீங்கன்னா ஐயா, இந்த இடைவெளிக்கு எவ்வளோ கொடுத்துருக்கீங்க அது சொல்லுங்கள்.
5 அடி அகலம்.
அதாவது வரிசை வந்து வரிசைக்கு வரிசை 5 அடி அகலம் கொடுத்துருக்கீங்க.
5 அடி. 5 அடி அகலம். ம்.
வாக்கால வந்து எவ்வளோ இடைவெளி கொடுத்துருக்கீங்க?
2 அடி அகலங்க. 2 அடிக்கு ஒரு நடவு.
ஓ, 2க்கு 2.
2க்கு 2.
அதாவது வரிசைக்கு வரிசை 5 அடி இடைவெளியும் அந்த வாய்க்காலில் மட்டும் 2க்கு 2 இடைவெளி கொடுத்து நட்டுருக்கீங்க.
ம். ஆமாங்க
ஐயா, இப்போ நடவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது இடைவெளி எவ்வளோ சொன்னீங்கன்னா அந்த 5, அதாவது இடைவெளி வந்து வரிசைக்கு வரிசை 5 அடி, செடிக்கு செடி 2 அடி அது மாதிரி சொன்னீங்க.
சார். 2 அடிங்க.
இப்போது நடவு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆழத்தில் விதை போட்டீங்க?
ஒரு அரை இன்ச்சு அரை இன்ச்சுக்கு ஒரே விதை தான்.
அரை இன்ச்சுக்கு ஒரு விதை, ஒரு விதை 2 விதைங்களா? இது வந்து விதைப்பு வந்து தண்ணி பாய்ச்சின பிறகா இல்லை தண்ணி
தண்ணி பாய்ச்சிட்டு அப்புறம் நடவு நட்டுறதுங்க.
முதல்ல தண்ணி பாய்ச்சிட்டு அதில் நடவு நட்டீங்க.
பாய்ச்சிட்டு அப்புறம் நடவு நட்டுறோம்.
சரிங்க சரிங்க ஐயா. இப்போ வந்து நடவுக்கு முன்னாடி தண்ணி பாய்ச்சிட்டீங்க, விதை நடவு பண்ணிட்டீங்க.
ஆமாம்.
அடுத்த தண்ணி எத்தனாவது நாளில் கட்டினீங்க?
மூணாவது நாள்.
மூணாவது நாளில் உயிர் தண்ணி, சளி தண்ணி.
சளி தண்ணி.
சரி, ஓகே. இப்போ அது முடிச்சிட்டிங்க. அதுக்கப்புறம் செடி வந்த பிறகு எத்தனை நாளைக்கு ஒரு முறை தண்ணி கட்டுறீங்க?
ம். வாரத்துக்கு ஒரு முறை.
வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி கட்டுறீங்க. சரி சரி. தண்ணி வந்து வாய்க்காலில் தான் விட்றீங்க.
வாய்க்காலில் தான் தண்ணி.
சரிங்க சரி ஐயா. அப்புறம் வந்து உர மேலாண்மை நீங்கள் வந்து இப்போ இந்த அவரைக்கு வந்து நீங்கள் இப்போ எத்தனாவது நாள் சொன்னீங்க இது?
ம். நான் 30லேருந்து 40 நாளைக்குள்ளே.
இல்லை, இப்போ எத்தனாவது நாள் பயிர்னு கேட்குறேன்.
எத்தனாவது நாள் பயிரன்னா 6 மாதம் நான் பிளான் பண்ணுறதை பொறுத்து 6 மாதத்துக்கு
இல்லை, நான் என்னன்றேன்னா இது வந்து டோட்டலாக உங்களுக்கு வந்து 6 மாதம் வரைக்கும் மகசூல் கொடுக்குது.
மகசூல் கொடுக்கும்.
சரிங்களா? இப்போ இது நடவு பண்ணி எத்தனை நாள் ஆகுது?
45 நாள் ஆகுது.
45 நாள் ஆகுது. இப்போ நீங்கள் உரம் மேலாண்மை பண்ணியிருப்பீங்களா? என்னென்ன உரம் கொடுத்தீங்க? எத்தனாவது நாள்லேருந்து கொடுத்தீங்க?
நான் உரம் வந்து 30 நாளைக்கு மேலே டிஏபி, பாக்டாம்பஸ்ஸு, ஆட்டு எருவு ஒரு செடிக்கு ஒரு 150 கிராம் கொடுத்துருவோங்க.
ம் ஆ ஆ ஆட்டு எரு இப்போ முன்னாடியே கொடுத்துட்டீங்களா இல்லை உரம் போட்ட பின்னாடி?
உரத்துக்கூடியே தான், உரத்துக்கூடியே தான்.
ஓ, உரத்துக்கூடிய ஆட்டு எரு வந்து நான் எவ்வளோ ஒரு செடிக்கு 150 கிராம் கொடுத்தீங்க.
150 கிராம்.
சரிங்க. அப்புறம் வேறு என்ன
அவ்வளோதான். உரம் கொடுத்தா அதான் மண், அதான் டிஏபி, பாக்டாம்பஸ் உரம்.
உரம் என்னென்ன கொடுத்தீங்க? சரி சரி. அது எவ்வளோ கொடுத்தீங்க டோஸு?
டிஏபி 25 கிலோ, பாக்டாம்பஸ் ஒரு 25 கிலோ.
ஓ, அரை ஏக்கருக்கு.
ஒரு ஏக்கரா வரும்.
சரிங்க. இப்போ இது வந்து எத்தனாவது நாளில் கொடுத்தீங்க?
30 நாளைக்கு மேலே கொடுத்தேங்க.
30 நாளில் கொடுத்தீங்க. அப்போ ஓகே.
30 நாள்.
அப்போ கொடுத்துட்டு தண்ணி பாய்ச்சிட்டிங்களா?
தண்ணி பாய்ச்சி, மண் அணைச்சிட்டு தண்ணி பாய்ச்சி,
ஓ, அதை மண் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி கட்டிட்டீங்க.
தண்ணி பாய்ச்சி.
சரி. இப்போ இந்த இந்த நோய் மேலாண்மையில், பூச்சி நோய் மேலாண்மையில் நீங்கள் இது வரைக்கும் மருந்து அடிச்சிருக்கீங்களா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
என்ன மாதிரி மருந்து அடிச்சிங்க?
இது பூச்சி சாறு உறிஞ்சி பூச்சிக்கு மட்டும் மருந்து வச்சுங்கிறேங்க. இன்னும் போய் 3 மருந்து வச்சுங்க.
எத்தனை மருந்து அடிச்சிருப்பீங்க? ஃபஸ்ட்டு மருந்து எத்தனாவது நாளில் அடிச்சிங்க?
15 நாளில் ஒரு மருந்து வச்சுங்க.
15 நாளில் ஒரு மருந்து அடிச்சிங்க.
ஆமாம்.
சரி, அடுத்து?
30வது நாள் ஒரு மருந்து வச்சுங்க.
ஓ, 30 நாளில். அப்புறம்?
அப்புறம் இப்போ இடையில இப்போ ஒரு 50 நாளைக்கு மேலே ஒரு மருந்து வச்சுங்க.
ஓ, 3 மருந்து இந்த சாறு உறிஞ்சி பூச்சிக்கு அடிச்சிட்டிங்க.
ஆ, இன்னும் வரல.
அடுத்து புழுவெல்லாம் வரல இன்னும்? சரி சரிங்க. அதே இப்போ இந்த களை மேலாண்மையில் நிறைய களைகள் வரும் உங்களுக்கு. நீங்கள் களைக்கொல்லி பயன்படுத்துறது உண்டா?
இல்லைங்க சார்.
களைக்கொல்லி பயன்படுத்துறதில்ல. ஐயா, நீங்கள் ஏன் களைக்கொல்லிக்கு பயன்படுத்துறதில்ல?
மண் தரம் குறைஞ்சி போயிடுதுங்க சார். அதனால் அதை யூஸ் பண்ணுறதில்ல.
ஓ, எப்பவுமே யூஸ் பண்ண மாட்டீங்க. மண்ணு கெட்டு போயிடுதுன்றீங்களா?
ஆமாங்க.
சரிங்க. அப்புறம்?
அது கூலி ஆள் வச்சு தான் அதை களை வெட்டுவோங்க.
ஓஹோஹோ.
ம்.
இப்போ வந்து 3 கை களை எடுத்திருக்கீங்க. அது எத்தனை நாள்லேருந்து எடுத்தீங்க?
5வது நாள் ஒரு களைங்க.
5ஆம் நாளில் ஒரு களை எடுத்துட்டீங்க.
திரும்ப நான் ஒரு திரும்ப 10 நாள் கழித்து திரும்ப ஒரு களை எடுத்தேங்க.
சரிங்க.
அதனால் செடிக்கு மண் அணைச்சிங்க. ஒரு 50 நாளில் மண் அணைச்சிங்க.
ஆ,
அதனால் அந்த குச்சி நட்டு இது பண்ணி கொடி மேலே ஏற்றி விட்டோங்க.
அதுக்கப்புறம் தான் அந்த குச்சி கட்டி நட்டுருக்குறீங்க.
மேலே ஏற்றி விட்டு ஒரு மருந்து அடிச்சு விட்டுங்க.
ஐயா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவரை சாகுபடியில் ஒரு முக்கியமான தொழில்நுட்பம், நீங்கள் இந்த குச்சி கட்டிருக்கீங்களே, அது வந்து நல்லா கட்டியிருக்கீங்க.
ஆமாங்க.
ம்.
ஆ
இது எப்படி, என்ன இடைவெளியில் இந்த குச்சி கட்டியிருக்கீங்க சொல்லுங்கள்.
சார், ஸ்ட்ரெயிட்டாக ஒரு குச்சி நட்டு 4 அடி அகலத்துக்கு 2 குச்சி வாய்க்காலில் நட்டுறோம்.
ம். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு குச்சி வாய்க்காயில் நடுவில் குச்சி வச்சுருக்கீங்க.
வாய்க்கால் நடுவில் நட்டுறோம்னா அது 3-4 அடிக்கு 2 குச்சி நம்ம முக்கோணம் மாதிரி வச்சு கட்டி இது பண்ணணும்.
ஆ, சரிங்க. ஆ, ஸோ அந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று. ஆ, இது இடைவெளி வந்து ஒரு 4 அடி வரும்.
ஒன்று கட்டி 4 அடி வரும்.
ஆ, இடைவெளியில் ஒரு 2 குச்சி நட்டுருக்கீங்க.
2 குச்சி. அது 3 குச்சியும் சேர்த்து கட்டிடணும்.
இது வந்து ஓ, இந்த இடத்துல வந்து மூணையும் சேர்த்து ஒன்றா கட்டிருக்கீங்க முக்கோண ஷேப்பில், அப்படிதாங்களா?
ஆ ஆ ஆ அப்படிதான்.
அதுக்கப்புறம் பாருங்கள், கீழே இருந்து நீங்கள் அந்த கட்டியிருக்கீங்களா, அதை பற்றி சொல்லுங்கள்.
ம். இது பேலு ரோலு ஒரு அடிக்கு ஒரு பேலு 5 லைன் விட்டுங்கிறோங்க.
ம் ம். ஓ, 5 லைன் இப்படி கட்டிட்டீங்க மேலே வரைக்கும்.
ஆ, கட்டிட்டோம்.
ஆ,
ஆ,
அது வந்து ஒரு அடி இடைவெளியில் கட்டிருக்கீங்க 5. ஆ,
ஒரு அடி.
இந்த குச்சி வந்து கட்டுறதுனால உங்களுக்கு என்ன நன்மைங்க?
இது நம்ம செடி வந்து பாதிப்பு இல்லாத மேலே நல்லா வளர்ந்து போகிறதுனால வச்சு கட்டுறோங்க.
படர்ந்து மேலே போகுது நல்லா.
பழம் மேலே ம் தரமாக பூ எடுக்குதுங்க.
சரிங்க.
அதனால் வந்து காய் நல்லா ஈல்டு கிடைக்குது. அதனால் குச்சி நட்டு இந்த மாதிரி பராமரிப்பு பண்ணுறோங்க.
இப்போ இதுக்கு வந்து எத்தனை நாள் ஆகுதுங்க?
55 நாள் ஆகுதுங்க.
55 நாள் ஆகிடுச்சிங்க. சரி, வந்து இப்போ ஃபஸ்ட்டு மகசூல் எப்போ வருங்க?
ஃபஸ்ட்டு மாதத்தில் 60 நாளைக்கு மேலேங்க.
இப்போ 60 நாள் பூ நல்லா எடுத்துருச்சு.
பூ நாள்.
உங்களுக்கு வந்து ஒரு 60 நாளில் ஃபஸ்ட்டு மகசூல் வருது.
ஆமாம்.
இது வந்து உங்களுக்கு தொடர்ந்து எத்தனை மாதம் வரைக்கும் உங்களுக்கு இது மகசூல் கொடுக்கும்?
நாம் பராமரிப்பு பண்ணுற மாதிரிங்க. பராமரிப்பு பண்ணால் 6 மாதம் ஒரு வருஷம் கூட காய் இருக்கும்.
பராமரிப்பை பொறுத்து ஒரு வருஷம் கூட வரும்.
ம்.
நீங்கள் நல்லா பராமரிப்பு செய்தால் ஒரு வருஷம் கூட நீங்கள் வந்து காய் அறுக்கலாம்.
பராமரிப்பு பண்ணால் ஒரு வருஷம் காய். ஒரு வருஷம் காய் இருக்கும். ம்.
சரி ஐயா, வந்து பொதுவாக வந்து இப்போ ஃபஸ்ட் அறுவடை 60 நாளில் இருக்கிறீங்களா?
ம்.
அதுக்கப்புறம் எத்தனை நாள் இடைவெளியில் நீங்கள் காய் பறிப்பீங்க?
5 நாள் இடைவேளையில் காய் திரும்ப இருக்கும்.
அப்படிங்களா? அது நீங்கள் பராமரிக்க முறையை பொறுத்தும் இருக்கும்.
ம். ம்.
அப்படிதாங்களே?
ம்.
ஜென்ரலாக ஒரு 5 நாள் இடைவெளியில் காய் பறிப்பீங்க.
5 நாள் இடைவேளையில் காய் இருக்கும்.
ஓகே ஐயா, இப்போ நீங்கள் நல்ல மகசூல் எடுத்துடுறீங்க. இப்போ அது வந்து எங்கே சந்தைப்படுத்துவீங்க? மார்க்கெட்டிங் தருமபுரி மட்டும்தான், வெளியில் எங்கேயும் போகிறதில்ல.
தருமபுரி மார்க்கெட்டு. வெளியில் எங்கேயும்.
இப்போ ரேட்டு எவ்வளோ போங்க தோராயமா?
இப்போ ஃபஸ்ட்டு வந்து 50 60 விற்றுந்துச்சுங்க.
சரிங்க.
இப்போ வந்து மார்க்கெட்டு 20 25 வந்துருச்சுங்க.
அப்படிங்களா?
ம்.
இப்போ வந்து நீங்கள் நல்லா விளைஞ்சாலும் உங்களுக்கு அந்த மார்க்கெட்டிங்கை வந்து கரெக்டாக இருக்கணும், அந்த ரேட்டு கரெக்டாக இருக்கணும் ஓரளவுக்கு, அப்போ தான் கட்டுப்படி ஆகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி தானுங்களா?
மார்க்கெட்டு குறைஞ்சா ரேட் கட்டுப்படி ஆகாது.
கட்டுப்படி ஆகாது.
ஆமாம்
நம்ம பகுதி வந்து நல்லா காய்கறிகள் நல்லா சாகுபடி பண்ணுறாங்க.
ஆமாங்க.
ஆனால் வந்து இப்போ உங்களுக்கு பிரச்சனை வந்து இந்த மார்க்கெட்டிங் ப்ராப்ளம்.
மார்க்கெட்டிங்.
நல்லா விலை போனால் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம்.
ஐயா, இப்போ நம்ம பக்கத்தில் வந்து ராயக்கோட்டை, பெங்களூரு, ஒசூர் அந்த பக்கமெல்லாம் மார்க்கெட் நீங்கள் சந்தைப்படுத்துறது இல்லையா?
இல்லைங்க சார்.
காய்களை எடுத்து போகிறது இல்லையா? இல்லை, நம்ம தருமபுரி மார்க்கெட் மட்டும்தான்.
தருமபுரி.
சரி ஐயா, வந்து இவ்வளோ நேரம் வந்து இந்த அவரை சாகுபடியை சிறப்பான முறையில் பண்ணியிருக்கீங்க.
சரிங்க சார்.
நீங்கள் என்ன தொழில்நுட்பங்களை கையாண்டீங்களோ அதை எல்லாத்தையும் விவசாயிகளுக்கு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
நம்ம சேனலை பார்க்குற விவசாயிங்கள்லாம் இதை பார்த்து அவங்களும் இந்த மாதிரி பண்ணணும்.
சரிங்க சார்.
அவங்களும் இந்த மாதிரி பண்ணி சிறப்பாக பண்ணி நல்ல மகசூல் எடுக்கணும். சரிங்களா? நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.